அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, மிளகாயில் வரக்கூடிய Thrips இலைப்பேன்களை பற்றியும் அதை நம்ம எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ண போறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். இப்போ பரவலாக பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸுங்கிறது நிறைய இடங்கள்ல அதை கண்ட்ரோல் பண்றது மிகப்பெரிய ஒரு விஷயமா கருதப்படுது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா த்ரிப்ஸால மிளகாயை வந்து பயிர் பண்றதை கைவிடக்கூடிய நிலைமை கூட இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ தமிழ்நாட்டிலும் அதே நிலைமை தான் இருக்கு. இப்போ வெயில் நாட்கள்ல பார்த்தீங்கன்னா வெயில் நாட்கள்ல நிறைய Thrips வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Thrips அதிகமாச்சுன்னா பார்த்தீங்கன்னா இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா முடக்குன்னு சொல்லுவோம். அதாவது இலையை உடைச்சிங்கன்னா உடஞ்சிரும். அந்த மாதிரியான சூழ்நிலை மிளகாயில இருக்குதுங்க. அதனோட சேர்ந்து வைரஸும் அடுத்தது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது ரெண்டும் வந்த பின்னாடி என்ன ஆகும்னா அதுக்கு மேல பூக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா செடி வளர்ச்சி குன்றிடும். ஆட்டோமேட்டிக்கா செடி காஞ்சி இறந்து போயிடும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை. இப்போ நம்ம எல்லா பக்கமும் அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ இது வராம தடுக்கிறதுக்கும் வந்தா என்ன பண்ணலான்றதும் இப்ப நம்ம வந்து பார்க்கலாங்க. இப்போ செடி வச்சு இப்போ மிளகாய் செடி வந்து நம்ம செலக்ட் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தரமான மிளகாய் செடிகளை நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல மக்கன எருக்களை வயல்ல இடணும். இதை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்கு பயிர் வந்து ஒரு நல்ல திடமா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து நட்ட ஒரு பதினஞ்சு இருபதாவது நாள்ல பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல சொல்றது ஏக்கருக்கு ரெண்டுல இருந்து மூணு மூட்டை Phytocil, மினிமம் ரெண்டு மூட்டை, கூட ரெண்டு கிலோ ஹியூமேக் வந்து ஒரு பதினஞ்சு இருபது நாள்ல வச்சுட்டீங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த தாக்குதல் ரொம்ப குறைவா இருக்குதுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன், Phytocil வச்ச பயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீல்டு மாதிரி ஃபார்ம் ஆகும். அதாவது உங்களுக்கு ஒரு கோட் உருவாகும். அது வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளை வந்து பரவாமலும் தாக்காமலும் தடுக்குதுங்க. அப்போ Phytocil வைக்கிறதால உங்களுக்கு வந்து Thrips வந்து வர்றது குறையும். வரவே வராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா வர்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் குறையும். அடுத்தது அடுத்தது பார்த்தீங்கன்னா ரைசோக்யூர் வந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு புள்ளி அஞ்சு எம்எல், ரெண்டரை எம்எல் கூட எஸ்ன்னு ஒன்று இருக்கு, ரெண்டு எம்எல். அடுத்தது Phytocil ஸ்ப்ரேயிங் கிரேடு இருக்குங்க. ஐந்துல இருந்து பத்து கிராம் வரைக்கும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு சேர்த்துக்கணும். கூட எமரால்டு வந்துட்டு பாயிண்ட் டூ கிராம் இல்லைன்னா பத்து லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு கிராம் சேர்த்து ஒரு முறை ஸ்ப்ரே பண்றீங்க. அடுத்து அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு ஒரு முறை ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ ரெண்டு முறை நீங்க இந்த ஸ்ப்ரேயிங் கொடுக்கும்போது ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா புது லீஃப் வந்து வர ஆரம்பிச்சிடும். புது லீஃப் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த பூச்சி தாக்குதல் குறைவா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பூக்கள் நிறைய வர ஆரம்பிச்சிடுங்க. இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்சிமம் பூச்சிகள் வராம தடுத்துரும். ஏன்னா இந்த ரைசோ கியூர் அப்படின்னு சொன்ன இல்லையா, அது வந்து இங்க லோக்கல்ல கிடைக்கிற ஆயில்ல வந்து பண்ணக்கூடியதுங்க. அது எல்லாமே வந்து பூச்சியை ரிப்பல் பண்ணும், கண்ட்ரோல் பண்ணும், பூச்சி பரவாமலும் தடுக்கும். மிளகாய் செடியும் நிறைந்த மகசூலையும் எடுக்க முடியும் நண்பர்களே. முக்கியமா வந்த பின்னாடி ஒரு சிலர் மூணு நாளைக்கு ஒரு முறை மருந்து அடிக்கிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நான் வந்து கேள்விப்பட்டது என்னன்னா, ஃபீல்டுக்கு போகும்போது சார் கெமிக்கல் வந்து நம்ம உதாரணத்துக்கு இப்போ ஒரு அஞ்சு மில்லி சொல்றோம், ஒரு பரிந்துரை இருக்கு அப்படின்னா ஐம்பது மில்லி போட்டு அடிக்கக்கூடிய விவசாயிகள் இன்னைக்கு ஆயிட்டாங்க. ஏன்னா கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரொம்ப ஓவர் டோஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதுவே மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது. நண்பர்களே, கொஞ்சம் அவேர்னஸோட கெமிக்கலை குறைங்க. முக்கியமாக நைட்ரஜன் உரங்களை குறைச்சி எருக்கள் அதிகமாக போட்டு மற்ற ஆர்கானிக் உரங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து விவசாயத்தை காக்க முடியும். நண்பர்களே, உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.